நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க செய்யற வேலை எல்லாமே சிறப்பாகவும் ஒரு பக்கம் நேர்மையாகவும் கண்ணியமாகவும் இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா அந்த வீட்டுக்கு வந்து இருக்காங்களா அதிகாரி, அவங்க கிட்ட ஆல்ரெடி நம்ம மல்லி பேசிடுறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி என்ன ஏன் வீட்டை விட்டு போனீங்க, அதுக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலா கேக்குறாங்க. அந்த சமயத்துல அவங்க சொல்ல விருப்பம் இல்லை, இருந்தாலும் சொல்றாங்க, இந்த மாதிரி என் மேல அவதூறா பழி போட்டாங்க, நான் விஜய மைக் ஏதோ குழந்தை பெற்று போறேன்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தான் என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம அதிகாரி என்ன, உன் புருஷன் நீ அவங்க கூட இருக்க, இதுல என்ன தப்பு இருக்கு, இதை ஏன் துரத்தி விட்டேன்னு சொல்லிட்டு அவங்க தவறா பேசுறாங்க, இது ரொம்பவே தவறான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மேடம் பண்றது, எல்லாமே காலம் கெட்டு போயிட்டே இருக்கு, நேரம் ஓடிட்டே இருக்கு, இதுக்கு நடுவுல நம்ம இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திக்க போறோம்னு சொல்லிட்டு தெரியல. இந்த வீட்டுல அப்படிதான் இருக்கு. விஜய் பொறுத்த வரைக்கும் மல்லி தான் அவரோட உலகம், எனக்கும் வெண்பா தான் அவரோட உலகம். ஆனா இருந்தாலும் என்ன பண்றது, அவங்க அக்காவும் மறுபக்கம் ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சதி திட்டம் தீட்டி ஏதான ஒரு பிரச்சனையை உருவாக்கினே இருக்காங்க. சரி ஓகே, இதுக்கு நான் ஒரு நல்ல ஐடியா சொல்லிட்டா, உன்னை பழி வாங்குற அவங்கள நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, எப்படி பழி வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே இருங்க பாய் அப்படின்ற மாதிரிதான் பொறுத்திருந்து அவங்கள வச்சு செய்ய போறாங்க. ஒரு போட்டி வைக்கிறாங்க, கண்ணா மொச்சு ரே ரே விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி இருக்கிறாங்களா, தனியா வராங்க, புடிச்சு அப்படியே ஊமை குத்து குத்தணும்னு சொல்லிட்டு மல்லிக்கு சொல்லிடுறாங்க. மல்லி துணியை போட்டு கும்மு கும்மு கும்முன்னு குத்துறாங்க. பின்னாடி நின்று சிரிக்கிறாங்க ஒரு பக்கம் அந்த அதிகாரி. இந்த அளவுக்கு ஒரு பொண்ணை கஷ்டப்படுத்தி இருக்காங்கன்னா இவளை அடிக்க கூடாது, நல்லா போடணும் பொழக்கணும் இவளை, அப்பதான் இவளுக்கு புத்தி வரும். இன்னொரு டைம் அவங்க வாழ்க்கையில இவ குறுக்க வரவே கூடாது. புருஷன் பொண்டாட்டி இவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதை வந்து தலையிடுறதுக்கு இவளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி அந்த அதிகாரிக்கு ஒரு பக்கம் கோவம் வந்துடுது. அவங்களும் ரெண்டு போட்டு போறாங்க. யாரா என்னாச்சுது, யாரா என்னாச்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் முடியாது. ஏன்னா கேட்டா அதிகாரி இருக்காங்க, என்னம்மா என்னாச்சு, எதனா பிரச்சனையான அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பிட்டை போட்டாங்க. உடனே ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை செவுத்துக்கிச்சேனா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படி ஓகே ஓகேம்மா சரிம்மா சரிம்மா பார்த்து விளையாடுமா, கொஞ்சம் பார்த்து பக்குவமா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். வெண்பாவுக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோடாப்பா நம்ம அம்மாவை அள வச்சவங்கள நல்லா செஞ்சு விட்டுனுங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்காங்க. அந்த அதிகாரி டைமும் முடிஞ்சது. சரி விஜய், நான் அவ்வளோதான் கிளம்புறேன், கரெக்டாக இன்னும் டூ டேஸ்ல எப்படி இருந்தாலும் ஏறிங்க வந்துடும், கன்ஃபார்ம் வந்துருங்க. வந்துட்டு உங்க பக்கம் தான் எப்படி இருந்தாலும் ஆதரவா எல்லாமே ஓகே ஆகும். ஏன்னா மல்லி பார்த்துக்கிற விதம் எல்லாமே எனக்கு ஓகே பிடிச்சிருக்கு. ஆனா இதுல ஒண்ணு இருக்கு, என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வருஷம் டைம் இருக்கு உங்களுக்கு. ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு எது உங்களுக்குள்ள ஏதாவது பிரிவினை வந்தாலும் திரும்ப அந்த கேஸ் ரீ ஓப்பன் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஒரு முடிவுல இருக்காங்க. அதனால பாத்துக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எந்த ஒரு சண்டை இல்லாம வாழ்க்கை பூரா ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்க தேடினாலும் கிடைக்காது. உன் பொண்ணை பாத்துக்கிற மாதிரி உன் பொண்ணை தான் பொண்ணா நினைச்சு வளர்த்துன்னு இருக்கா வெண்பா மல்லி. அதனால இந்த மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு எங்கேயுமே கிடைக்காது, விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே அறிவுரை சொல்றாங்க. விஜய் ஒரு பக்கம் அப்பதான் புரியுது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்மளுக்கு கேர் எடுத்து பண்ண இருக்கா, எல்லாருக்கும் மல்லியை பத்தி தெரியுது, நாம தான் மல்லியை புரிஞ்சுக்காம தவறா நினைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனதளவுல ஒரு பக்கம் டிப்ரெஷன்ல தள்ளப்படுறாரு. இதுக்கப்புறமாவது நம்ம விஜய் ஒழுங்கா மல்லியை புரிஞ்சுக்கிட்டு மல்லி கூட சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்குவாரா, இல்ல ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்களோட பேச்சை கேட்டு ஆணவத்துல ஆடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட கேள்விகளுக்கு நடுவு தான் இந்த சீரியல் ஒரு பக்கம் சொரோன்னு ஓடின்னு இருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே நல்லதுக்கு தாங்க. வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் வரலாம், அதெல்லாம் நம்மளுக்கு பெருசு இல்லை. ஆனா நமக்கு தேவையானது ஒரே ஒரு விஷயம் தான், நாம பண்றது கரெக்ட், அவ்வளவுதான். மற்றபடி யார் சொல்றதையும் நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தில் ஆடுற நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேருக்கு சரியான ஆட்டத்தை கத்துருவாங்க நம்ம மல்லி. இனிமேதான் மல்லியோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அஜித் படம் ரிலீஸ், யார் யாரு நம்ம தலைவர் அஜித் படத்துக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. படம் பேரு அப்படியே சும்மா குட்லுக்கு ஏதோ ஒன்று அது கீழே வந்துச்சு, ஆனா வேற மாதிரி இருக்கும், தரமா இருக்கும்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. நானும் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போறோம். பார்ப்போம் என்ன நடக்க போகுது, ரிசல்ட் நல்லபடியா வருமா வராதான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்தா படத்துக்கு போலாம்பா படத்துக்கு போலாம்பான்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து தலைவர் அஜித் படம் வருது போகணும் போகணும்னு சொல்லிட்டு உடனே நம்ம விஜய் இருந்துன்னு எனக்கு வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மல்லி இருந்துன்னு எனக்கும் பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டாங்க. உடனே சரி போலாம் மூணு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்புறாங்க. நான் ரஞ்சிதம் ராஜேஸ்வரி நாங்களும் வருவோம், நாங்களும் பார்ப்போம், தலை படத்தை பார்க்காம எங்களால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணும் விஜய் இருந்துன்னு சீட்டு புள்ளையாச்சே என்ன பண்றது, எதுவும் இல்லையாக்கா, நீங்க வேணா நைட் ஷோ போறீங்களா அது புக் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லி ஒன்றும் தேவை போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே ஒரு ரெண்டு மூணு பேரும் சந்தோஷமா போறாங்க. இதை பார்த்து ரஞ்சிதா ராஜேஸ்வரி ரெண்டு பேருக்கும் அப்படியே சும்மா வயிறு கொழுந்து விட்டு எரியுது. தக்க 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 தக்குன்னு அப்படியே சும்மா ஆணவத்தில் ஆடுறவங்களோட இந்த மாதிரி ரணத்துல எரியறவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அந்த அளவுக்கு கொழுந்து விட்டு எரிஞ்சுன்னு இருக்கு. இதுக்கு மேலேயாவது இவங்க இவங்களோட குறுஞ்சட்டைகள் குறும்புத்தனம் இதையெல்லாம் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்களா, இல்லை இவங்களை பிரிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஆணவத்துல ஆடுவாங்களா அப்படின்ற கேள்வியில் தான் நம்ம சீரியல் போயின்னு இருக்கு. பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு. எல்லாமே நல்லபடியா நடந்தா நல்லது தாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.